பாபு, இந்த வாத்தியார் ஃப்ரெண்டு வேலு இருக்கானே, ரொம்ப தொல்லை கொடுக்குறான்டா. சரி சரி, அந்த வேலு பையனை சீக்கிரமாக தட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. அவனை இப்போ முடிச்சே ஆகணும். வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. சரி.
அம்மா, எங்கம்மா போயிட்டு வர?
வேலைக்கு போயிட்டு வரேன்.
பார்த்து போகணுமா? பொண்ணுங்களை கடத்துற கும்பலுங்க தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க. பார்த்து பத்திரமா போ.
ஆ சரி.
என்ன சுமி பொண்ணு யாரா கடத்திட்டு போகிற மாதிரி தெரியுது. ஹலோ ஐயா, வாத்தியார் ஐயா. ஐயா, எத்திராஜ் பேசுகிறேன். கேட்குதாங்க ஐயா? ஐயா, உங்க பொண்ணோட ஃப்ரெண்டு சுமியை யாரோ கடத்திட்டு போறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஐயா. மினிஸ்டர் தோட்ட பக்கம். சீக்கிரம் வாங்க ஐயா, பிடிச்சிடலாம்.
இந்த வழி தானே சொன்னா? ஏய், வந்துக்கிட்டு இருக்கேன், இரு இரு, இந்த அதே பார்த்துக்கிட்டு இரு. நான் வந்துடுறேன், ஃபாலோ பண்ணு, நான் வந்துடுறேன்.
உங்களுக்காக தூக்கிட்டு வந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. இப்போ என்ன பண்றது?
ஏய், அந்த பொண்ணு செத்துக்கிட்டு தொலைஞ்சிட போகுது, பார்த்து ஏதாவது ஒரு கம்மாயில தூக்கி போட்டு ஊர் போய் சேர்றா. எல்லாம் அண்ணன் பாத்துக்கிறேன்.
சரிங்க தலைவரே, இதை பாத்துங்கப்பா. இந்த வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் நிக்க போறேன். சரியா? எல்லாரும் என் சின்னத்தை பார்த்து ஓட்டு
உங்களை சொல்லாமையா?
ஏய், என்னப்பாங்க? ஏய், அங்க ஒரு பொண்ணை தூக்கி போட்டு போறாங்கடா.
யாராவது வாங்கடா.
ஆமா
ஆமாண்ணா. டேய் வாங்கடா,
வாங்க,
என்ன வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா. யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏய், நீச்சல் தெரியுங்க யாரா, சீக்கிரம் குதிங்கடா. ஏய், நீ போடா, நீ காப்பாத்து.
டேய்
டேய்
நல்லா உள்ள பாரு, பாரு.
இந்த பக்கம்
ஏப்பா என்னப்பா பாத்துக்கிட்டே இருக்கீங்க? யாராவது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
எப்படி சார் பண்றது இதை?
தெரியாது.
வயித்தமைக்கு தண்ணி எடுக்கணும்.
எங்களுக்கு தெரியாதே.
நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல.
சரி, நானே பண்றேன். தண்ணி நிறைய குடிச்சிட்டா. இந்த வாய் வழியா வந்துருச்சு பாரு. எந்திரிமா, அந்த வண்டியை கொண்டாங்க, வீட்டுக்கு கூட்டு போவோம். இந்த பாரு ராஜன், இதோட ரெண்டாவது தடவை அவளா போய் மாட்டிக்கிறா. நீ பார்த்துக்க, சொல்லி வை. இனிமே என்னாலலாம் போக முடியாது.
என்ன அங்கிள் ரொம்ப மூச்சு வாங்குனீங்க? நான் என்ன அவ்வளோ வெயிட்டாவா இருக்கேன்?
ஏய், வாமா அனு, படிப்பெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போயிட்டு இருக்கு அங்கிள். நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா படிச்சு முடிச்சுட்டு நான் தான் உங்களை பெயில் எடுக்கணும் போல இருக்கு.
என்னம்மா அப்படி சொல்லிட்ட?
பின்ன எதிர்கட்சிக்காரங்களை பகச்சுக்கிட்டா சும்மா விடுவாங்களா? புடிச்சு உள்ளதான் போட போறாங்க.
நல்லா தான் பேசுறா.
என்ன கம்மங்கரையில இருந்து அவர் தான் காப்பாத்துனாரு. அவர் கொடுத்த உயிரை நான் அவருக்கு தான் கொடுக்க போறேன்.
சும்மா பாட்டி மாதிரி பேசாத சுமி.
பாத்துமா. ஏன் பாத்து போறது இல்லையா?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அங்கிள்.
போமா, நீ ஆரம்பிச்சிட்டியா? போ போ. கான்ட்ராக்ட் மாறிச்சா? அப்ப ரோடு ஊருக்குள்ள வரல.
ஐயா வணக்கம்.
வாங்க கௌதம், உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க சொன்ன மாதிரி ரோடு கான்ட்ராக்ட் எனக்கு கிடைச்சிருச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது கொஞ்சம் பாருங்க.
ரொம்ப சந்தோஷம். நல்லா ரோடு போடணும். ரோடு போடாமல் பில்லு போடக்கூடாது. நல்லா பேர் சொல்ல மாதிரி பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார். நீங்க வந்து வேலை செய்யறத பாருங்க, எவ்வளோ நீட்டா சுத்தமா செய்யறங்கிறத பாருங்க. அப்புறம் வந்து அந்த மினிஸ்டர் ஆளுங்க நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
அப்படியா?
ஆமா.
அங்கே உங்க ஊர்ல கபில்னு இருக்காரு மாஸ்டர்.
சரி, தலைவரே, ஜமீன் மகன் பாலா நம்ம மதுரை ரோட்டையும் கான்ட்ராக்ட் எடுக்கிறாப்புல.
நான் சொன்னேன்னு சொல்லுங்க.
அது எனக்கு வர வேண்டியது, நீங்க பாத்துங்க. அது மட்டும் இல்லாம சித்ராங்கிற பொண்ணோட சுத்திக்கிட்டு இருக்காப்புல. பார்த்து கண்டிச்சு வைங்க. ரொம்ப எல்லை மீறி போயிடுச்சுன்னா விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
வணக்கம் மாஸ்டர்.
வாங்க சார்.
மாஸ்டர், இந்த ராசும் மாயனும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கொஞ்சம் என்னன்னு கேட்க முடியுமா மாஸ்டர்?
கேட்போம். இந்த அவங்களே வராங்களே. ஏய் இங்க வாடா.
இருங்க,
ஏதோ பிரச்சனை பண்றியாம்ல.
யாரா அவன் நம்மள கூப்பிடுறது?
வா இங்க.
என்ன
என்ன ஏதோ பிரச்சனை பண்றியாம்ல? என்ன
என்ன பிரச்சனை பண்றோம்?
என்னடா லந்தா?
அவன் கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாங்க அப்படி தாண்டா செய்வோம். என்ன செய்ய முடியும் உங்களால?
டேய்
ஏய் வாடா போயிடலாம், அப்புறம் பாத்துக்கலாம்.
பாத்தியா, ஒரு போட்டு தாங்க மாட்டேங்கிறானுங்க. இவங்கெல்லாம் பிரச்சனை பண்றானுங்க. யார்கிட்ட பிரச்சனை பண்றாங்க? நம்மால்கிட்டேவா?
அவ்வளவுதான் உங்களுக்கு.
ஐயா வணக்கம்.
வணக்கம், வாங்க.
என் கூட ராணுவத்தில் ஒர்க் பண்ணாரு.
ம்.
அவர் ஏதோ ஐயாவை பார்த்து ஒரு உதவி கேட்கலான்னு வந்திருக்காரு. பார்த்து செஞ்சு கொடுங்க ஐயா.
சரி.
எங்க ஊர் இடத்த அரசியல்வாதி புடிச்சிட்டாங்க.
பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன். கவலைப்படாம போட்டு வாங்க.
வரேன்.
Thank you sir.
ம்.
என்னடா பண்றீங்க? வாத்தியாரை இன்னுமா முடிக்கல? வாத்தியாரை முடிக்க முடியலன்னா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். பணத்தை திருப்பி கொடுத்துரு. என்ன புரிஞ்சுதா?
ஓகேவா, நான் முடிச்சிட்டு ஃபோன் பண்றேன், அப்புறம் நான் கூப்பிடுறேன்.
என்ன மாயன், சதீஷ் வேற போன் பண்ணிட்டே இருக்காரு. அத்தியார் நம்ம வழியில குறுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு ஏதாவது பண்ண வேண்டியதானே? என்னதான் பண்ண போறீங்க இப்போ?
அவர் சரியா வர மாட்டாரு. இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், உடனே அவனை தட்டி வைக்கிறேன் பாருங்க. வாத்தியாரோட மனைவி சளி இருமல்னு சித்ராவோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா.
சாதாரண சளியா அப்படின்னா கோவிட் பாசிட்டிவ்னு மாத்திருங்க. வாத்தியாரு அவருடைய ஒய்ஃப் முகத்தை கூட பார்க்க கூடாது. என்ன புரிஞ்சுதா? முடிச்சுட்டு வாங்க, வாங்கிக்கலாம்.
நான் தான் சொன்னேன்ல சித்ரா, நீ எதுக்கு ஆண்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன? இப்ப அட்மிட் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஆகட்டும், நான் உன்னை பாத்துக்கிறேன்.
அண்ணே விஷயம் தெரியுமா? வாத்தியாரோட ஒய்ஃபு இறந்துட்டாங்களாம். ஆஸ்பத்திரியில பாடியை தரமாட்டிட்டாங்க, அவங்களே போஸ்டாங்க. வாத்தியாரு அழுதுட்டு இருக்காராம்.
அண்ணே எந்திரிங்கண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க? கவலைப்படாதீங்கண்ணே, இப்படி பண்ணிட்டாங்களே என்ன, அவங்க முகத்தை கூட பார்க்க விடலையேண்ணே. உங்களுக்கு ஒரே பொண்ணு, அவங்களையும் தனியா விட்டுட்டு போயிட்டாங்களே என்ன. இனி நீங்க தான் அந்த பொண்ணை பார்த்துக்கணும்னு, நல்லபடியா நீங்க தான் கரை சேர்க்கணும்னு. அவளுக்காக வேண்டியாவது நீங்க தைரியமா இருக்கணும்னு. இப்படி உடஞ்சு போய் உக்காராதீங்கண்ணே. அண்ணி போயிட்டாங்கன்னு எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல தான் நீங்க தைரியமா இருக்கணும்னு. கவலைப்படாதீங்கண்ணே, அண்ணி நம்ம கூட தானே இருக்காங்க, நீங்க தைரியமா இருங்கண்ணே.
என்னம்மா நந்துமா, எப்படி இருக்க?
வாங்கண்ணே, உட்காருங்க.
ம்,
தண்ணி குடிங்க.
இல்ல பரவாயில்லம்மா. அப்பா எங்கம்மா?
வெளியே போயிருக்காருண்ணே.
ஏம்மா, அம்மா இருந்து பத்து நாள் தான் ஆகுது, அப்பா வெளியில அனுப்பிட்டாங்கிற?
அம்மா இந்த கொரோனால செத்ததால படுபாவிங்க மூஞ்சி கூட காட்டாம புதைச்சிட்டாங்க. அப்பா ரொம்ப அப்செட்டா இருக்காருண்ணா, அதான் வெளியே போயிட்டு வர சொன்னேன்.
சரிம்மா, எனக்கு கல்யாணம் நிச்சயம் இருக்கு, அதை பார்த்து அப்பாட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி நான் கிளம்புறேம்மா, நான் வந்துட்டு போனதான் அப்பாட்ட சொல்லிடுங்க.
ம், கண்டிப்பா சொல்றேன்.
ம், சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ வாங்கண்ணே.
வாழ்க்கைன்றது நல்லதும் கெட்டதும் மாறி தான் வரும் போல இருக்கு. அடுத்த தலைமுறை முளைக்கிற வரைக்குமாவது நம்ம தலையை விட்டு வைப்பாங்களா?
வாத்தியார் இருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி பார்க்கலாம்.
வந்துட்டாரு.
ஐயா.
என்ன பிரபாரு?
வணக்கம் ஐயா.
கல்யாணம் நல்லா முடிஞ்சா?
ஆ நல்லபடியா முடிஞ்சுங்கய்யா.
என்னால தான் கல்யாணத்துக்கு வர முடியல.
இல்லையா பரவாயில்லையா, என்னையா பண்றது, இருக்கட்டியா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா.
ஒரு பிரச்சனை நல்லா இருங்கப்பா. ராசிட்ட இருந்து இடத்த பிடுங்கி ஹாஸ்பிட்டல் ரெடி ஆயிடுச்சு. இவர் தான் டாக்டர்.
வணக்கம்
ஹாஸ்பிட்டலில் பூரா இவர் தான் பார்த்துக்க போறாரு.
தலைவரே, ஜமீன் மகன் பாலா மதுரை ரோடு கான்ட்ராக்ட் விஷயமா உங்களை பார்க்க வந்திருக்காரு. அதை நீங்க என்னன்னு பாருங்க. அதோட சித்ராங்கிற பொண்ணு கூட சுத்திட்டு இருக்காரு, அதை கொஞ்சம் பேசி கண்டிச்சு வைங்க.
பாலா என்னப்பா ஜமீன் பரம்பரையாச்சே, நீ தரை இறங்கி வர?
ஐயா. தரமா வந்திருக்கையா.
தலை இருக்கணும் பாத்துக்க.
தலை ஐயா, எங்க பரம்பரையா தலையை பத்தி கவலைப்படத்தே கிடையாது.
அப்படியா?
தலை வணங்கி வரவங்களுக்கு தலை கொடுத்து பாதுகாப்போம்.
ஆஹா, ரெண்டு பேருமே பெரிய ஆளுங்க தான். என்ன தலையை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
சண்டையெல்லாம் வேண்டாம், சமாதானமாக போய்க்கங்க. அதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது.
சரிங்க சார்.
சரியா? வாங்க போகலாம்.
ஐயா வரேங்க ஐயா, வரேங்க ஐயா.
பார்க்கலாம் பாலா, பார்க்கலாம்.
வாத்தியார் இங்கே தான் தனியாக நிற்கிறாரு. அவரை இங்கேயே போட்டு தள்ளிடலாமா? நீங்கள் சொல்லுங்க. காலேஜ் ரோடு தான், யாரும் இல்லை, போட்டு தள்ளிடலாம். சரிங்க தலைவர்.
மாயன், நான் சொல்கிறத ரகசியமாக வச்சுக்க. வேலு பொறுத்தல ராசு அனுப்பிச்சிருக்கேன். ரெண்டு பேரில் எவன் திரும்பி வரணும் நீ அவனை பொறுத்தல்று, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இவர் ரெண்டு பேரில் எவன் வந்தாலும் போட்டுரு. இப்போ வை ஃபோனை, அப்புறம் கூப்பிட்றேன்.
அரசப்பன் அரசப்பன் அரசப்பன். யார் இந்த அரசப்பன்? உங்களுக்கு அவன் எறும்பு மாதிரி. ஏன் என்ன எதுவும் செய்யாம இருக்கீங்க?
<laughs> யாரு செய்யல, அந்த ராசுவை வர்ற வழியில வண்டியோட உருட்டி விட சொல்லிட்டேன். இந்நேரம் அவன் மேல அவங்க போய் சேர்ந்துருப்பான். ம்
ராஜுவை காலி பண்ண சொல்லிட்டீங்களா?
ம்
அவன் தான் நம்ம கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் பாக்குறானே.
என்னத்த பார்த்தான்? நம்ம போற அஞ்சு ரோடுக்கு அஞ்சு பில்லு பாஸ் பண்ணி நம்ம வச்சிருக்கோம். அவன் நாலு பில்லுக்கு கணக்காட்டுறான்.
இல்லனா இதுல ஏதோ சதி நடந்திருக்கு. ராசு அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஆ.